வணக்கம் அனைவருக்கும். இன்று உங்களுக்கு ஒரு புதிய முகத்தை அறிமுகப்படுத்துகிறேன். என் மகன் டாக்டர் அபிஷேக் பால். இனி சில வீடியோக்களில் அவரும் எனக்கு துணையாக இருக்கப் போகிறார். அவரை நீங்கள் அனைவரும் விரும்புவீர்கள் என்று நம்புகிறேன்.
நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். retinopathy of prematurity அல்லது சுருக்கமாக ROP என்பது குறைமாத குழந்தைகளுக்கு ஏற்படும் கண் நோய். மிக குறைந்த எடையுடன் பிறந்த குழந்தைகளுக்கு மற்றும் 30 வாரத்திற்கும் குறைந்த நாட்களில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்த பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. குறைமாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கண் பின்புறத்தில் உள்ள நரம்பு முழுமையாக வளராமல் இருக்கும். அந்த வளர்ச்சி பாதியில் நிற்கும் போது இரத்த குழாய்கள் தவறாக வளரத் தொடங்குகின்றன. இதனால் சில நேரங்களில் நரம்பு விலகி பார்வை இழப்பு ஏற்படலாம். இதை தவிர வேறும் சில முக்கிய காரணங்கள் உள்ளன. நீண்ட நேரம் ஆக்சிஜன் அளித்தல், தொற்று அதாவது செப்சிஸ், இரத்தச்சோகை, குடல் பிரச்சனை, மூளையில் இரத்த கசிவு, மூச்சு திணறல், நுரையீரல் வளர்ச்சி குறைபாடு, ஒரே பிரசவத்தில் பல குழந்தைகள் பிறத்தல், பலமுறை இரத்தம் மாற்றம், இரத்த அழுத்தம் குறைவு, உடல் வெப்பம் குறைவு, IVF மூலம் கர்ப்பம் போன்ற காரணங்கள் உள்ளன. ROP நோயில் ரெட்டினா 3 முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதை அறிந்தால் நோயின் பரவல் எவ்வளவு தீவிரம் என புரிந்து கொள்ள முடியும். ஜோன் 1, மையப்பகுதி. இந்த பகுதி ரெட்டினாவின் மையம். இதில் ஆப்டிக்கல் டிஸ்க் அதாவது பார்வை நரம்பு செல்லும் இடம் மற்றும் மேக்குலா. இது நம்மை தெளிவாக பார்க்க உதவும் பகுதி. இந்த இடத்தில் ROP ஏற்பட்டால் பார்வை பாதிக்கப்படும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே உடனடி சிகிச்சை செய்ய வேண்டும். நடுப்பகுதி, ஜோன் 1ஐ சுற்றிய பகுதி. இது மையப்பகுதியை சுற்றி இருக்கும் இடம். இங்கு ROP ஏற்பட்டால் இது பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தாது. ஆனாலும் சிகிச்சை எடுப்பது மிகவும் அவசியம். வெளிப்புற பகுதி. இது ரெட்டினாவின் மிக வெளியே உள்ள பகுதி. ஸோ இங்கு ROP ஏற்பட்டால் இது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. சில நேரங்களில் தானாகவே சரியாகிவிடும். குழந்தை பிறக்கும்போது ROP ரெட்டினாவில் எந்த பகுதியில் வருகிறது என்பதை பொறுத்து சிகிச்சை எடுத்து பார்வையை பாதுகாக்க முடியும். ROP நோயில் ரெட்டினா வளர்ச்சியில் ஏற்படும் மாற்றங்களை பொறுத்து இந்த நோய் 5 நிலைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஸ்டேஜும் நோயின் தீவிரத்தையும் சிகிச்சை தேவையையும் காட்டுகிறது. ஸ்டேஜ் 1, மைல்டு ROP. ரெட்டினாவின் வளர்ந்த மற்றும் வளராத பகுதிகளுக்கு இடையில் ஒரு மெல்லிய கோடு தெரியும். இது ஆரம்ப அறிகுறி மாதிரி. பெரும்பாலும் தானாகவே சரியாகிவிடலாம். இதற்கு சிகிச்சை தேவையில்லை. ஆனால் தொடர்ந்து கண்காணிப்பது முக்கியம். ஸ்டேஜ் 2, மிதமான நிலை. அந்த கோடு இப்போது ஒரு எழும்பிய விளிம்பு ரிட்ஜ் போல மாறும். இதில் சில இரத்த குழாய்கள் மாறுபட்டு வளரத் தொடங்கும். இது சில நேரங்களில் தானாக சரியாகலாம். ஆனால் மருத்துவர் கண்காணிப்பு அவசியம். ஸ்டேஜ் 3, தீவிர நிலை. இப்படிக்கு அந்த எழும்பிய விளிம்பிலிருந்து புதிய இரத்த குழாய்கள் வளரத் தொடங்குகின்றன.
இந்த நிலையில் லேசர் ட்ரீட்மெண்ட் அல்லது இன்ஜெக்ஷன் தேவைப்படும். ஸ்டேஜ் 4 ரெட்டினாவின் ஒரு பகுதி பிரிதல். ரெட்டினாவின் ஒரு பகுதி இழுத்து பிரியத் தொடங்கும். இது ஆபத்தான நிலை. உடனடி சிகிச்சை அவசியம். சில சமயங்களில் சிறிய அறுவை சிகிச்சை தேவைப்படும். ஸ்டேஜ் 5 ரெட்டினா முழுவதும் பிரிதல். இதில் கண்களின் ரெட்டினா என்ற பார்வைக்கு முக்கியமான பாகம் கண்பாலம் என்ற ஐவால்விலிருந்து விலகிவிடுகிறது. இதனால் குழந்தைக்கு முழுமையான பார்வை இழப்பு ஏற்படக்கூடும். நோயின் தீவிரம் மற்றும் அதன் நிலையை பொறுத்து சிகிச்சை அளிக்கப்படும். ROP ஒரு குறிப்பிட்ட நிலையை தாண்டினால் உடனே சிகிச்சை அவசியம். முக்கியமான இரண்டு சிகிச்சைகள் உள்ளன. லேசர் சிகிச்சை. இதில் கண் பின்புறத்தில் புதிதாக வளர்ந்துள்ள அல்லது ஆக்சிஜன் குறைவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் லேசர் கதிர்களை பயன்படுத்தி வளர்ச்சியை நிறுத்துகின்றன. Anti-VEGF ஊசி. புதிய இரத்த குழாய் வளர்ச்சியை நிறுத்தும் சிறப்பு மருந்து கண்ணுக்குள் மிகச்சிறிய ஊசி மூலம் செலுத்தப்படுகிறது. இந்த சிகிச்சை ரெட்டினாவின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தி ரெட்டினா பிரிவு மற்றும் பார்வை இழப்பு ஏற்படுவதை முழுமையாக தடுக்க உதவுகிறது. உங்கள் குழந்தை குறை மாதத்தில் பிறந்திருந்தாலோ அல்லது குழந்தை பிறக்கும்பொழுது குறைந்த எடையுடன் இருந்தாலோ மருத்துவரை சந்தித்து கண் பரிசோதனை மேற்கொள்ளுதல். இது பெரிய சிக்கல்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க உதவும். அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளை பார்க்கலாம். சிகிச்சைக்கு பிறகு குழந்தை நல்லா பார்க்குமா? பெரும்பாலான குழந்தைகள் நல்ல பார்வையுடன் வளரும். சிலருக்கு கண்ணாடி அல்லது கூடுதல் கண்காணிப்பு தேவைப்படும். சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் வருமா என்றால் சில குழந்தைகளுக்கு மீண்டும் வளர்ச்சி ஏற்படலாம். அதனால் தொடர்ந்து கண்காணிப்பது மிக அவசியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்தும் டாக்டர் அபிஷேக் பால், கண் நரம்பு மருத்துவர். நன்றி, வணக்கம்.